கடமையான தொழுகைகள் ரகாத்துக்களும் நேரங்களும். கண்ணியத்துக்குரிய உறவுகளே, அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையை பொறுத்தவரையில் நேரம் குறிக்கப்பட்ட ஒரு வணக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த தொழுகையை அல்லாஹ் அடியானிடத்திலிருந்து அது நிறைவேற்றப்பட வேண்டிய விதத்தை எதிர்பார்க்கின்றான். அந்த தொழுகையில் சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் சரியாக சொல்லப்படுகின்றதா இல்லையா என்பதை அல்லாஹ் உற்று நோக்கின்றான். அந்த தொழுகை அந்த தொழ அந்த தொழுகையை தொழக்கூடிய மனிதன் எந்த எண்ணத்தில் அதை நிறைவேற்றுகின்றான் என்பதை அல்லாஹ் பார்க்கின்றான். அதே நேரத்தில் அந்த தொழுகைக்குரிய நேரத்தில் இந்த மனிதன் அதை நிறைவேற்றுகின்றானா இல்லையா என்பதையும் அல்லாஹ் பார்க்கின்றான். எனவே தொழுகையினுடைய நேரங்களை பற்றிய ஒரு விளக்கத்தை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி இந்த தொழுகைக்கான நேரங்கள் குறிப்பிடப்படுகின்றன? ஆ ஆதி காலத்தில் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால் கடிகாரங்கள் இல்லாத அந்த காலத்தில் எப்படி இந்த தொழுகைக்குரிய நேரங்களை சரியாக அறிந்து கொண்டார்கள் என்றால், தற்சமயம் கடிகாரங்களையும் இதர வசதி வாய்ப்புகளையும் பயன்படுத்தி நாங்கள் கால நேர அட்டவணைகளை அமைப்பதுவெல்லாம் அந்த காலத்தில் அவர்கள் எதை மையமாக வைத்து கால நேரத்தை அமைத்து கொண்டார்களோ அதை வைத்து என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. தொழுகையினுடைய ஐந்து நேரங்களை பற்றி நான் உங்களுக்கு ஒரு முறை குறிப்பிடுகின்றேன். அரபி அரபி அரேபியர்களிடத்தில் ஒரு நாளை எடுத்துக்கொண்டால் அவர்கள் அந்த நாளை பல கூறுகளாக பிரித்து பல பேர்களை வைத்திருந்தார்கள். அதில் கீழ்காணக்கூடிய உங்களுக்கு நான் சொல்ல இருக்கின்ற இந்த ஐந்து நேரங்களும் என்பது அவர்கள் பிரித்து வைத்த அந்த நேரங்கள் அல்லது அந்த பெயர்கள் என்பதை தான் குறிக்கிறது. அதில் முதலாவது ஃபஜ்ர், இரண்டாவது வுஹர், மூன்றாவது அஸ்ர், நான்காவது மக்ரிப், ஐந்தாவது இஷா. அதிகாலையிலிருந்து இரவு வரையில் உள்ள அந்த கால நேரங்களை ஏறத்தாழ இருபத்தி நான்கு நேரங்களாக பிரித்து வைத்திருந்தார்கள். சின்ன சின்ன மாற்றங்களுக்கு ஒவ்வொரு பெயர்களை வைத்திருந்தார்கள். அப்படி வைக்கப்பட்ட பெயர்களில் ஐந்து பெயர்கள் தான் இவைகள். இந்த ஐந்து பெயர்கள், இந்த ஐந்து பெயர்களுக்கான நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கும் பொழுது அந்த நிகழ்வுகளை இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றேன். இந்த ஐந்து நேரங்களிலும் எத்தனை எத்தனை தடவைகள் தொழ வேண்டும் என்பதை விவரித்ததற்கு பின்னால் தொழுகையினுடைய ஐந்து நேரங்களை ஐந்து நேரங்களிலும் ஃபஜ்ருடைய தொழுகை, அதிகாலையில் தொழக்கூடிய தொழுகையை பொறுத்தவரையில் இரண்டு ரக்காத்துகளை கொண்டது.
லுஹருடைய தொழுகை நான்கு ரக்காத்துகளை கொண்டது. அசருடைய தொழுகை நான்கு ரக்காத்துகளை கொண்டது. மக்ரிபுடைய தொழுகை மூன்று ரக்காத்துகளை கொண்டது. இஷாவினுடைய தொழுகை நான்கு ரக்காத்துகளை கொண்டதாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொழுகைகளை பொறுத்தவரையில் முதலாவது தொழுகையை எப்பொழுது நாம் நிறைவேற்ற வேண்டுமென்றால், இயற்கை சூழலை வைத்து நாங்கள் எப்படி உற்று நோக்க வேண்டுமென்றால், அதிகாலை உதயமாக வேண்டும். அதிகாலை உதயமாக ஆகுவது என்பது இரவனுடைய அந்த கனமான அந்த இருள் நீங்கி ஒரு பால் நிறத்தில் ஒரு ஒரு மென்மையான ஒரு இதமான வெள்ளை நிறம் ஆகாயத்தில் படரக்கூடிய அந்த சந்தர்ப்பம்தான் ஃபஜ்ருடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது எதுவரையில் நீடிக்கும் என்றால், இந்த ஃபஜ்ருடைய தொழுகை எதுவரையில் தொழுவதற்கு சந்தர்ப்பம் இருக்கிறது என்று சொன்னால், அதை தொடர்ந்து குறுகிய நேரத்தில் வர இருக்கின்ற அந்த சூரிய உதயம் வரையில்தான் இந்த தொழுகை நிறைவேற்றப்படுவதற்கான அனுமதிக்கப்பட்ட நேரமாக இருக்கிறது. ஆனால் இதில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் இதில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஆரம்ப நேரத்தில் இந்த வணக்கங்களை நிறைவேற்றுவதே சால சிறந்ததாக மிகவும் ஏற்றமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவது தொழுகையை பொறுத்தவரை லுஹருடைய தொழுகை. லுஹர் என்பது எப்படி கணி கணிப்பிடப்படுகிறது என்று சொன்னால், சூரியன் உச்சியிலிருந்து சாய்ந்து நடு உச்சிக்கு வந்து சற்று சாய்ந்ததிலிருந்து ஒரு பொருளின் நிழல் அப்பொருளை போன்ற அளவுக்கு வரும் வரையில், ஒரு ஐந்தடி மனிதன் நான்கு அடி மனிதன் என்றால் அவருடைய நிழலும் நான்கு அடி வரைக்கும் வந்துவிட்டால் இந்த துஹருடைய நேரம் முடிவடைந்து விடுகிறது. அதற்கு முன்னதாகவே அந்த மனிதன் எப்படியாவது தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். நடு உச்சியிலிருந்து சூரியன் சாய்ந்ததற்கு பின்னால் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணித்தியாலம் மூன்று மணித்தியாலம் அளவுக்கு நீடிக்கக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்றுதான் அசருடைய நேரம் எப்பொழுது ஆரம்பமாகும் என்றால், மேலே சொன்ன ஒரு மனிதனுடைய நிழல் அவனுடைய அளவுக்கு வந்து கொஞ்சம் அதிகரித்ததிலிருந்து அந்த நேரம் ஆரம்பிக்கிறது. அது எதுவரையில் நீடிக்கும் என்று சொன்னால், சூரியன் மஞ்சனிக்கும் வரை, அதாவது சூரியன் மறைய ஆரம்பிக்கின்ற நேரத்தில் வானத்தில் மஞ்சள் நிறத்தில் ஆகாயம் காட்சி அளிப்பதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த நேரம் என்பது ஒரு அதாவது ஒரு வகையில் அதற்கு முன்னால் தொழுது கொள்வதுதான் மிகவும் சிறந்தது. ஆனால் இந்த அசருடைய இறுதி நேரம் என்பது சூரியன் அஸ்தமனமாக ஆனதிலிருந்து, சூரியன் மறைந்ததிலிருந்து முடிவடைகின்றது. சூரியன் சம்பூர்ணமாக மறைந்துவிட்டால் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் என்னவென்று சொன்னால் அது மகரிபுடைய தொழுகை, மகரிபுடைய நேரம். மகரிபுடைய நேரம் ஆரம்பித்து விட்டால் அதுவும் குறுகிய ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. மகரிபுடைய நேரத்தை பொறுத்தவரையில் ஆகாயத்தில் ஒரு வகையான அதாவது வெளிச்சம் சூரியன் மறைந்தாலும் காணப்படும். அந்த வெளிச்சம் முற்று முழுதாக நீங்கி இருள் படரும் வரையில் மகரிபுடைய தொழுகை அனுமதிக்கப்பட்டதாக இருக்கிறது. சம்பூர்ணமாக இருள் படர்ந்து விட்டால் அதர் அதை தொடர்ந்து வரக்கூடிய இஷா தொழுகையினுடைய நேரம் வந்து விடுகிறது. இஷாவுனுடைய நேரம் எதுவரை நீடிக்கும் என்றால் இரவு இரவு நேரத்தை, சூரியன் மறைந்ததிலிருந்து சூரியன் உதிக்கும் வரையில் உள்ள அந்த நேரத்தை இரண்டாக பிரித்தால் நடு எதுவாக வருமோ, எத்தனை மணிக்கு வருமோ அது வரையில் தான் இரவு நேர தொழுகை தொழுவதற்கு வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கிறது. திரும்பவும் ஒரு முறை குறிப்பிடுகின்றேன், இந்த தொழுகைகளை பொறுத்தவரையில் அதனுடைய ஆரம்ப நேரத்தில் நாம் தொழுவதற்கு முன்வர வேண்டும். அதனுடைய இறுதி கட்டம் வரையில் நாங்கள் பிற்போடுவது சாலச் சிறந்ததல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனை தொடர்ந்து வரக்கூடிய சில பாடங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. பொறுமையாக அதிலும் காத்திருந்து படித்து இந்த விடயங்களை செயற்பாட்டளவில் அமுல்படுத்தக்கூடிய, நடைமுறைப்படுத்தக்கூடிய நல்லவர்களில் நாங்கள் மாறுவதற்கு முயற்சிப்போம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருக்கும் அதன்பால் துணை புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு முடிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.